ஃபோர்த்து டெஸ்ட்டில் பூம்ரா பண்ட் விளையாடுவாங்களா? இங்கிலாந்து அணிலையும் பார்த்தீங்கன்னா பல மாற்றங்கள் இருக்குது. கருண் நாயருக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைக்காது அப்படின்ற மாதிரி விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. சுப்மன் கில் அண்டு கௌதம் கம்பீர் இவங்க ரெண்டு பேரும் மேலேயும் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்லாம் போட்டு தாக்கிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் பிளேயிங் லெவனை மாற்றங்கள் பண்ணுங்க, நாலாவது டெஸ்ட்டில் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் உங்களோட கிரிக்கெட் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே நடந்துச்சு, தோற்று போயிட்டோம். செகண்ட் டெஸ்ட்டு வேறு லெவலில் நடந்துச்சு, ஜெயித்தோம். தேர்ட் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நூலிலையில் தவற விட்ட மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா டாப் ஆர்டர் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணாது. ஒரு சில அந்த ஸ்லெட்ஜ் விஷயங்கள், அதனால அவங்க கோவப்பட்டு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. பென் ஸ்டோக் கோவப்பட்டிருந்தாரு, கிராலி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் உள்ளே இருந்துச்சு. அதுக்கு சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாம போயிட்டு பிரச்சனைகள் பண்ணது. அவங்க மேலேயும் தப்பு இருக்குது, நம்ம மேலேயும் தப்பு இருக்குது. இருந்தாலுமே பெருந்தன்மை யாராச்சும் போயிருந்திருக்கலாம். அதனால அவங்க கோவப்பட்டு பார்த்தீங்கன்னா விட்டு இறக்கு இறக்குன்னு இறக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ மான்செஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க இருக்குது. இருபத்தி மூணாந்தேதி நடக்க இருக்குது. நல்ல பிரேக்குமே இருக்குது. நல்ல நிதானமாக உட்காந்து வந்து பிளான் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே ஜெயிச்சிடலாம். கௌதம் மாம்சா இருக்கட்டும், சுப்மன் கில்லா இருக்கட்டும், சூப்பராகவே பிளான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பிச்சை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணுறவங்க தான் அதிக முறை வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஒரு முப்பது மேட்ச் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு இருபது இருபத்தஞ்சுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதிக முறை வந்து பேட்டிங் பண்ணவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. செகண்ட் பேட்டிங் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா சேஸ் பண்ணி ஜெயிக்கணும் அப்படிங்கிற வாய்ப்பு இங்கே கிடையவே கிடையாது. இந்த பிச்சு இப்போ லாஸ்ட்டாக விளையாண்டாலும் அதே மாதிரி தான் இந்த பிச்சும் இருக்குது. என்னடா அது அதே மாதிரி கொண்டு வரீங்களா அப்படின்னு. இப்போ ஃபர்ஸ்ட் நாள் ஒரு முந்நூறு அடிக்கிறோம் அப்படின்னா செகண்ட் நாள் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது இரநூத்தி நாற்பது, அடுத்த நாள் இரநூறு, கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிட்ட போகுது. அப்படியே ஆவரேஜாக அப்படியே குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. அதனால வந்து டாஸை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாகவே பேட்டிங் பண்ணிடணும். நாங்கள் சேஸ் பண்ணுறோம், நாங்கள் சேஸ் பண்ணி ஜெயிச்சுக்கிறோம் அப்படின்னா இங்கே ஒரு முடியாத காரியம். ஏன்னா பென் ஸ்டோக் வந்து அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாகவே கணிச்சார். நம்ம எப்படியும் இவங்களை தாக்கிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணிச்சு யோசிச்சாரு. செகண்ட் டெஸ்ட் நாங்கள் அதனால தான் வந்து தவற விட்டுருந்தோம், அதை வந்து நாங்கள் இந்த டைம் செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு கரெக்டாக கணிச்சாரு. மூணு டெஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம டாஸை தோற்றுருக்கோம். ஃபோர்த்து டெஸ்ட்டில் வந்து டாஸை ஜெயிக்கிறதுக்காக ஏதாச்சும் சூச்சமத்தை எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ரிஷப் பண்ட்டுக்கு தேர்ட் டெஸ்ட்டில் பார்த்துருந்தோம், ஃபிங்கரில் வந்து இன்ஜுரி ஆயிருந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜூட்டாக வந்து துருவ் ஜூரேல் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்காக வந்து பண்ணார். அப்படி இருக்கும்போது அந்த மேட்ச்சில் பிரச்சனை ஆனதுனால பார்த்தீங்கன்னா அவர் வந்து பண்ணார். திரும்பி ஒரு பேட்டிங்க்கு ஒரு உள்ளே வந்துட்டார். அப்படி இருக்கும்போது இப்போ மேட்ச் இல்லாமல் இப்போ கன்கசன் சப்பு வந்து எப்படி கொண்டு வரணும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். மேட்ச்ல எதுவும் பிரச்சனை ஆச்சு அப்படின்னா அவர் வர இன்னொருத்தர் வந்துடுவாங்க. மேட்ச் ஃபுல்லாக விளையாடுறதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாகவே அவர் டிராப் தான் பண்ணு, வேற வழியே கிடையாது.
ஆனால் சுப்மன் கில்லும் சரி கௌதம் கம்பீர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரிஷப் பண்ட் ஃபிட்டாக தான் இருக்காரு, கண்டிப்பாகவே விளையாடுவார் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் அவர் விளையாண்டாருன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் அவரால் கீப்பிங் பண்ண முடியலை அப்படின்னா துருவ் ஜூரல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கீப்பிங் பண்ணுற மாதிரி இருக்கும். பேட்டிங்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் வந்து அப்படியே மாறுற மாதிரி இருக்கும். ஏன்னா அவரை பொறுத்தளவு சூப்பராகவே ஆக்சிலேட்டர் பண்ணி செம்ம இன்னிங்ஸ் வந்து இந்திய அணிக்காக ஆடி கொடுத்தாரு. லாஸ்ட் மேட்ச் மட்டும் தான் சரியாக பண்ணல அவர், அது இன்ஜுரி காரணமாக. கண்டிப்பாகவே நல்லா பண்ணுவார், அடுத்த மேட்ச் வந்துருவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொருத்தர் வந்து நான் வந்து பாறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட்டுக்கு முன்னாடியே ஒருத்தர் கையை தூக்கிட்டார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மூணு டெஸ்ட்டு தான் விளையாடுவேன், என்னோட ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் இருக்குது, அது இல்லாமல் இன்ஜுரி கன்சர்ன் வேற இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பும்ரா முன்னாடியே சொல்லிட்டார். அப்படி இருக்கும்போது கௌதம் கம்பீர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பும்ரா வந்து அவர் தான் டிசிஷன் எடுக்கணும், ரொம்ப போட்டு அவரை வந்து நம்ம பண்ண முடியாது, அதனால வந்து தேர்ட் மூணு டெஸ்ட் தான் விளையாடுவார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம எடுத்துப்போமே, இந்த தேர்ட் டெஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு, ஃபோர்த் டெஸ்ட் வந்து அவர் விளையாடுறாரு, ஜெயிச்சிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஃபோர்த்து டெஸ்ட்டு ஃபிஃப்த்து டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்கிற ஒரு இடத்துக்கு போயிடும். இந்த இதில் தோத்துட்டாங்க அப்படின்னா சோலி முடிஞ்சு போச்சு. நீங்கள் அதுக்கப்புறம் பும்ராவை கொண்டு வந்தாலும் சரி, நீங்கள் யாரை வந்து பழைய காலத்துலேருந்து யாராச்சும் உருட்டிட்டு வந்தால் கூட பார்த்தீங்கன்னா, ஏன் ரவி சாஸ்திரியே வந்து நான் பேட்டிங் பண்ணுறேன் பவுலிங் பண்ணுறதுனாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. கடைசி டெஸ்ட்டு ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்குது. அதனால வந்து நிறைய கேப்பும் இருக்கும், ஒரு ஏழு எட்டு நாள் கிட்ட கேப்பும் இருக்குது. அதனால கண்டிப்பாக இதில் வந்து பும்ரா விளையாடுவார், கடைசி டெஸ்ட்டு தான் இருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அதற்கப்புறமேட்டு கருண் நாயர் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருந்தாரு. இதுக்கு மேலே சான்ஸ் வந்து கண்டிப்பாக யாராலுமே கொடுக்கவே முடியாது. ஆறு சான்ஸ் கொடுத்துட்டாங்க, ஒரு அரை சதம் கூட அவரால் அடிக்க முடியலை. அதனால வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல அடிக்கலை அப்படிங்கிறவங்க டக்குன்னு வந்து சாயை வந்து ட்ரா பண்ணாங்க. மீண்டும் சாய்க்கு தான் ஒரு இடம் இருக்கும், அவரை தான் வந்து ரீப்ளேஸ் பண்ணால் கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் போகுது. இந்த பிச்சை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஸ்பின் வந்து நல்லாவே எடுத்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரினால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்பின்னர்ஸ் வேணும் அப்படிங்கிறதுனால வந்து குல்தீப்பை கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தைகள் அடிபட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அது ரூமர்ஸ் தான், அது பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. எக்ஸ்ட்ரீமாக போனால் வேணால் பண்ணலாம். இதே ரோஹித் சர்மானா கண்டிப்பாக குல்தீப்பை உள்ளே கொண்டு வந்திருப்பாரு. ஏன்னா அவருக்கு வந்து பிடிச்ச பவுலரை விட பார்த்தீங்கன்னா அவர் கரெக்டாக அவர் வந்து யூஸ் பண்ணுவார். ஆனால் இவர் கொண்டு வராரா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. வாஷிங்டன் வந்து நாலு விக்கெட்டுகளுமே எடுத்திருந்தாரு, ஜடேஜாவும் நல்லாவே போடுறாங்க. இந்த ரெண்டு ஸ்பின்னர்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுது. இந்த ஃபோர்த்து டெஸ்ட்டுக்கு சிராஜுக்கு எதுவும் என்ன பல நாட்களாக ஓய்வே இல்லாமல் விளையாண்டுட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் அக்ரெசிவாக வர்றாரு, அதனால அவர் கொஞ்சம் ஓய்வு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு ஹர்ஷ்தீப் சிங்கை வந்து உள்ளே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. என்னைய பொறுத்த வரைக்கும் பூம்ரா கண்டிப்பாக விளையாடுவார். ரிஷப் பண்ட் தான் கேள்விக்குறியாக இருக்குது. இந்த மேட்சில் விளையாண்டாரு அப்படின்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் இந்த இன்ஜுரி காரணமான துருவ் ஜுரல் தான் இருக்கும். கருண் நாயர் கண்டிப்பாக டிராப் செய்யப்படுவார், அவருக்கு பதிலாக சாய் சுதர்சன் தான் உள்ள வருவார் அப்படின்ற பேச்சுக்கள் தான் அடிப்படுது. ஒரு சைடு வந்து இந்திய அணி இப்படி ஒரு குழப்பங்கள் செட்டில்ட் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா நாங்கள் கரெக்டாக சூப்பராக பிளான் பண்ணிட்டு வரோம். ஏன்னா ஸ்பின் வேறு எடுக்குது, ஜேக்கப் பெத்தலை கொண்டு வா, ஒரு ஆல்ரவுண்டராக இருந்தால் நம்மளுக்கு ஒரு பலம், டாப் ஆர்டரில் தம்பி இறக்கி விடலாம், யங்ஸ்டர் வேறன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து பல சேஞ்சஸோட உள்ள கொண்டு வராங்க. கிராலியை பொறுத்தல பார்த்தீங்கன்னா அக்ரெசிவாக இருக்காரு, எல்லாம் பண்ணுறாரு, வம்பிழுக்கிறாரு, பேட்டிங்கில் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடுப்பு தான் ஆகுறாங்க. அதனால வந்து அவரை ட்ராப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவுல இருக்காங்க. ஸ்குவாடில் இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வராரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Ben Stokes, Archer, Gus Atkinson, Jacob Bethell, Harry Brook, Ben Duckett, Ollie Pope, Joe Root, Jamie Smith, அப்புறமேட்டு Josh Tongue, Chris Woakes, Liam Dawson, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்த வந்து அவங்க உள்ளே கொண்டு வர இருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஜேக்கப் பெத்தல் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு ரெண்டு மூணு சேஞ்சஸ் வந்து அவங்களும் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பசீருக்கு வந்து கையில் அடிபட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆயிடுச்சு. அதனால வந்து அவருக்கு ரீப்ளேஸ் பண்ணுறா வந்து பார்த்தீங்கன்னா ஜேக்கப் பெத்தலை வந்து ஒரு ஆல்ரவுண்டராக வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க. அவங்களும் ஒரு ரெண்டு மூணு சேஞ்சஸோட தான் உள்ளே வராங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபிஃப்த்து டெஸ்ட் வரைக்கும் போக வேணாம், இந்த மான்செஸ்டரில் கண்டிப்பாகவே ஜெயிச்சிடலாம், டாஸை ஜெயிச்சிட்டு கண்டிப்பாக பேட்டிங்கை பண்ணிடலாம், பண்ணிட்டு வேறு லெவலில் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் வருவாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளும் பல ஆர்டர்களை எல்லாத்தையும் மாற்றிட்டு நம்மளுமே பேட்டிங் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு முடிவில் தான் வருவாங்க. இங்கிலாந்து பொறுத்தளவு ஃபிஃப்த்து டெஸ்ட் போயிட்டு நிர்ணயிக்கும் அப்படிலாம் கிடையாது. இதை வாஷ் அவுட் பண்ணிட்டு மூணுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க இது பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே ஒரு சைடு பார்க்கும்போது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஆஸ்திரேலியா வந்து வெஸ்ட் இண்டீஸ் ஏதோ ஜிம்பாப்வே டீம் மாதிரி போட்டு அடி அடின்னு அடிக்குது. இருபத்தேழு ரன்களுக்கு சுருட்டுது டெஸ்ட்டில். அப்படியே மூணு டெஸ்ட்டையும் பார்த்தீங்கன்னா வாஷ் அவுட் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரமாதமான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து ஆஸ்திரேலியா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பாக வந்து இப்பயும் பார்த்தீங்கன்னா டபிள்யூடிசியோட பாயிண்ட்ஸ் டேபிள் அவங்க தான் ஃபஸ்ட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு மற்ற அணிகள்லாம் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைஞ்சிக்கிட்டே வரோம். ஒரு மேட்ச் ஜெயிச்சு அறுபத்தாறு புள்ளிகள் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பியும் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிச்சிட்டோம். அதனால் கண்டிப்பாகவே இந்த சீரீஸை வின் பண்ணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்ணுவாங்க கண்டிப்பாக இந்திய அணி சார்பாக. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரே ரசல் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லேருந்து ஓய்வு பெறதா அறிவிச்சிருக்காரு. இதை ஸ்டார்டிங்கில் சொல்லியிருக்கணும், நான் வந்து கடைசியாக சொல்கிறேன். அதனால வந்து அவரோட ஃபேன்ஸ் இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். என்ன பண்ணுறாங்க இந்திய அணி, என்ன ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணுறாங்க, யாரெல்லாம் இறக்க போகிறாங்க, அடுத்தடுத்த அப்டேட் எதுவும் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களை வந்து சேர்க்குறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சேனல் வந்து லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், இதை நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.